என்னப்பா நம்ம சங்கத்துல இருக்கிற எல்லாரும் வந்தாச்சா? கொஞ்சம் பொறுங்க, பூதபாண்டி என்ன இன்னும் வரல. எப்பயும் லேட்டா தான் வருவாரு. அதே வழிய அவர் காத்து மாறி ஆகாயத்துல பறந்து நீரை கடந்து நிலத்துல இறங்கி சும்மா நெருப்பு மாதிரி வருவாருன்னு. அள்ளி அள்ளி கொடுக்கறனாலே பில்டப் அவருக்கா? அப்படியே இருக்கட்டும். அட எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா? அண்ணா, நீங்க ஆரம்பிங்க அண்ணா. சரி, நம்ம இன்னைக்கு எந்த தலைப்பு பத்தி பேச போறோம்? இன்னைக்கு பேச போற தலைப்பு இந்த அஞ்சுக்குள்ள இருக்கு. அஞ்சுனா சும்மாவா? ஐம்பது காப்பியங்கள் இருக்கு, ஐந்து காப்பியங்கள் இருக்கு, ஐந்து திணைகள் இருக்கு, ஐந்து வகை நிலங்கள் இருக்கு, ஐந்து புலன்கள் இருக்கு, ஐந்து வகை பாடல்கள் இருக்கு. ஏன் அமுல கூட அஞ்சுதான். இத பத்திலே இப்ப பேச முடியுமா? நறுக்குன்னு தலைப்பு சொல்லி ஆரம்பிச்சிருங்கண்ணே. இன்னைக்கு பேச போற தலைப்பு இயற்கையின் மடியில் இனிய வாழ்வு. அண்ணே, புளிய மரத்தை ஆடிங்கள. அண்ணே, இவ எந்த செம்மையா அடி வாங்க போறா. அட அட அட, சூப்பரா கலக்கிட்டீங்க. அண்ணே, புளிய மரத்தை அடியில இயற்கை மடியிலன்னு சொன்னீங்க. அண்ணா, எனக்கு ஒரு சந்தேகம். இயற்கைன்னா என்னண்ணா? சரியா போச்சு போ தம்பி. இயற்கைனா நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு ஆகிய ஐந்து வகைதான். அடே, இல்ல தலைவா, இல்ல கொண்டவே வந்து.
அப்படி இல்ல, நம்ம உடம்புல இருக்கிற எலும்பும் தோலும் தான் நிலம், ஓடுற ரத்தம் தான் நீர், விடுகிற சுவாசம் தான் காற்று, நம்ம உடம்புல இருக்கிற சூடு தான் நெருப்பு, யாருமே கண்டுபிடிக்காத அந்த மனசு தான் ஆகாயம். அப்படியா? ஆகாயம் தீ பெருசா தூங்குமா? அன்னி வந்ததே லேட்டி, இல்ல வேற பாட்டா. அட, இவ்ளோ பெரிய விஷயத்தை இவ்ளோ சிம்பிளா சொல்லி முடிச்சிட்டீங்க. அது நம்ம உடம்பே தானா? அட, இவ்ளோ பெரிய விஷயத்தை இவ்ளோ சிம்பிளா சொல்லி முடிச்சிட்டீங்க. நம் முன்னோர்கள் இயற்கை கூட வணங்குவாங்களாமே, அதற்கான ஆதாரம் சங்க இலக்கியத்துல இருக்காமே. நம்ம முன்னோர்கள் எந்த ஒரு காரியத்தையும் ஆராயாம செய்ய மாட்டாங்களாமே. நம்ம முன்னோர்கள் எப்படி வணங்கணும்னு ஒரு பாட்டா போடலாமா? சொல்ல போறேன் சரி கேளு. இடியோடு மின்னலே வணங்கிட்டாலே இன்பமிக்க வெள்ளம் இயற்கை வணங்கி சிறப்பாய் வாழும் வணங்கி வணங்கி இயற்கை வணங்கி சிறப்பாய் வாழ்ந்தோம் என்ன. அன்னை புளிய நட்டாரி சூப்பரா பாடுதீங்க எல்லாரும். ஆனா இவ்வளவு பெரிய இன்பமா இருந்ததுக்கு எப்படிதான் துன்பமா மாறிடுச்சு? என்ன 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 துன்பம்? அந்த நிலச்சரி வீடியோ பார்த்து என் மனசே கலங்கி போச்சு. 2 நாளா சாப்பிடாம இருந்தா பாத்துக்கோங்களேன். என் பார்த்தா இல்லைன்னா சாப்பிடாத மாதிரியா இருக்க? அந்த மாதிரி நிலச்சரிக்கு என்னதான் காரணம்? அது நான் சொல்றேன், மனுஷங்களோட பேராசை தான் காரணம். மலையில இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டி போட்டாங்க. அது பத்தாதுன்னு மாடி மேல மாடியை கட்டி போட்டாங்க. அப்புறம் என்ன ஆகும்? கனமழை பெய்து நிலச்சரிவு வந்து ஒரு கிராமமே உள்ள போயிடுச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். அது மட்டும் இல்ல, ஆத்துல மணல் அள்ளுறது, மலையெல்லாம் வெட்டி கல்லாவும் மண்ணாவும் மாத்தி வித்துறது, சுரங்கம் தோன்றது, இது மாதிரி இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இப்ப புரியுது என்னன்னா நிலச்சரி இருந்தா நம்ம வளங்கள்ல எப்படி திருடுவாங்கன்னா ஒரு பாட்டாக பாடலாமா?
இல்லை, இது மாத்திராங்க.
எனக்கு ஒரு சந்தேகம். அமெரிக்கால தீ பிடிச்சனாலதான் டெல்லியில புகையா இருக்கா? அப்படி இல்ல, பல காரணங்கள் இருக்கு. அதுல முக்கியமான காரணம் வாகனங்கள்ல இருந்து வெளிவர கார்பன் மோனாக்சைடு புகை தான். அதனாலதான் டெல்லி முழுவதும் புகையா இருக்கு. பெரிய பெரிய ஷாப்பிங் மால்ல காலையில இருந்து நைட்டு வரைக்கும் ஏசி ஓடிக்கிட்டே இருக்கு. சிஎம்சி காத்து வரும்ல. ஆமா, பிளாஸ்டிக் எல்லாம் எரிக்கிறாங்களே, அதனால கூட காற்று மாசுபடும். காத்து மேல, காத்து கீழே, காத்து சைடுல, காத்து ரைட்ல, வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது. சைடுல பார்த்தா குப்பை மேடுமா. நீ பாடலாம் என்னடா பாட்டு, இப்ப நாங்க பாடுறோம் பாரு. சூப்பரா பாடிட்டீங்க எல்லாரும். எங்க தாத்தா ஆத்துல குளிச்சாங்க. எங்க தாத்தா ஆத்துல சோப்பு போட்டு குளிச்சாங்க, தேங்காய் போட்டு குளிச்சாங்க. கதைய சொல்லுமா, உடனே கேளுமா. எங்க தாத்தா ஆத்துல குளிச்சாங்க, எங்க அப்பா கேணி தண்ணியில குளிச்சாங்க, நானு டேப் தண்ணியில குளிச்சேன், எங்க மக பக்கெட் தண்ணியில குளிச்சா. என் பேரன் எங்க ஒரு பக்கம் குளிச்சு சொல்லுங்க பாப்போம். சரியா சொன்னா, இது கேணி தண்ணியை தெளிச்சுட்டு டேப் தண்ணி குளிக்கிறதுக்காலும் ஜஸ்டிகல் தண்ணி குளிக்கிறதுக்காலும் வந்துட்டே இருக்கு. தமிழ்நாட்டுல அப்போ 1 கோடி மக்கள் இருந்தாங்க. வெறும் 50,000 நீர்நிலைகள் தான் இருக்கு. ஆனா இப்போ 7 கோடி மக்கள் இருக்காங்க. வெறும் 20,000 நீர்நிலைகள் தான் இருக்கு. நம்ம வடிவேல் அண்ணன் சொல்லுவாரே, கிணத்த காணோன்னு, அந்த மாதிரி 30,000 நீர்நிலைகள் காணாம போச்சு. தண்ணீர் பற்றாக்குறையினால தினமும் 1 லட்சம் மக்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு புலம்பெயர்றாங்க. மூணாவது உலக போர்னு ஒண்ணு வந்தா அது தண்ணீருக்கு தான் வரும். நம்ம ஏரி குளம் முழுவதும் குப்பையெல்லாம் கொட்டி மக்கள் பயன்படுத்துறது மாதிரி ஆச்சு. நம்ம ஏரி குளம் முழுவதும் எப்படி மாறிடுச்சு ஒரு பாட்டா பார்க்கலாமா? அப்படி நம்ம எப்படி இருந்த அக்கா இப்படி ஆக்கிட்டோம். இதுக்கு ஒரு முடிவே இல்லையா? பிரச்சனைன்னு ஒன்று இருந்தா அது தீர்வுன்னு ஒன்று இருக்கும். அதை கொஞ்சம் சொல்லுங்களே கேட்போம். ஆண்டவர் படைச்சா என்கிட்ட கொடுத்தா, ஆண்டவன் ராஜான்னு அனுப்பி வச்சா அப்படிங்கிற மனநிலைமையில தான் மக்கள் அனைவரும் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க. நான், என் பிள்ளை, என் குடும்பம் வாழ்ந்தா போதும் என்ற எண்ணம் தான் இன்னைக்கு மக்களிடையே இருக்கு. எங்கே விளைநிலத்தின் கற்பு காக்கப்படுகிறதோ அங்கே பொருளாதார வளர்ச்சியும் சமுதாய முன்னேற்றமும் கண்டிப்பாக இருக்கும். நம்ம தமிழக அரசு 2007ல ஏரி குள பாதுகாக்க சட்டம் ஒன்று கொண்டு வந்தார்கள். நம்ம முன்னாள் முதல்வர் மழை நீரை சேமிக்க சட்டம் ஒன்று கொண்டு வந்தார்கள். அதனால தான் இன்னைக்கு நிலத்தடி நீர் வற்றாம இருக்கு. ஆமா, அது மட்டும் இல்ல, நமது குப்பை நமது பொறுப்பு, மீண்டும் மஞ்சப்பை திட்டம். ஆமா, கிண்டி ரேஸ் கோர்ஸ்ல 3 குளங்கள் அமைக்கிற திட்டம், தமிழகத்தில் அனைத்து பள்ளியிலும் சூழல் மன்றம் அமைக்கிற திட்டம், இந்த மாதிரி இன்னும் அடுக்கடுக்கு சொல்லிக்கிட்டே போகலாம். அது மட்டும் இல்லை, இந்தியாவிலேயே சதுப்பு நிலத்தை பாதுகாப்பதிலும் விரிவாக்குவதிலும் தமிழகம்தான் முதலிடம் வகிக்கிறது. அரசாங்கம் எல்லாமே செய்யணுமா? தனி மனிதன் எதுவும் செய்யக்கூடாதா? ஏன் செய்ய முடியாது? மறைந்த நடிகர் விவேக் அவர்கள் 10 லட்சம் மரக்கன்றுகளை நட்டார். அவரது சேவையை மறக்க முடியுமா? நம்ம அப்துல் கலாம் ஐயா கூறியதை பின்பற்றி 10 லட்சம் மரக்கன்றுகளை நட்டார். நாமும் அதை பின்பற்றி வீட்டுக்கு ஒரு மரம் நடலாமே, மாசில்லாத பூமியை உருவாக்கலாமே. வந்துக்கோ, அதை கொஞ்சம் பாட்டாக பாடலாமே. இயற்கை வளங்கள் எல்லாம் குறைஞ்சுக்கிட்டே தான் போகுது. ஆனால் ஒரு தனி மனிதன் தேவை அவங்களே தான் பூர்த்தி செய்து கொள்ளணும். அதுதான் முழுமையான தன்னிறைவு. உயர்ந்தோங்கிய மலைகள், காடுகள், பசுமை புல்வெளிகள், நீர்நிலைகள், வயல்வெளிகள், பசுமையான தோப்புகள் என இயற்கையின் கொடைகளை கொண்டாடுவோமா?
இன்றைக்கு அந்த இயற்கையை நீங்க காப்பாத்துனீங்கன்னா நாளைக்கு அந்த இயற்கை உங்களை கண்டிப்பா காப்பாத்தும். இயற்கையை காப்பாற்ற குழந்தைகளாகிய நாங்க தயாரா இருக்கோம். நாங்க ரெடி. அப்புறம் நீங்க? வாழியவே பல்லாண்டு காலம், வாழியவே, வாழியவே பல்லாண்டு காலம், வாழியவே.
குழந்தைகள் எப்பவுமே உங்களுடைய கவன ஈர்ப்பாகவே இருக்குது. அது காரணம் என்ன?
இளைய சமுதாயம் லட்சிய கனவு நம்மால் செய்ய முடியும் என்ற உள்ள உறுதியும் உள்ளவர்கள் தான் குழந்தைகள். இன்றைய குழந்தைகள் இளைஞர்கள், இன்றைய இளைய சமுதாயம் வளர்ந்த நாட்டிற்கு அஸ்திவாரமாகும். I will plant 5 trees and nurture. Will you do it really? Do it? Okay, thank you.